نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأعدوا لهم ما استطعتم من قوة. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மனிதகுலத்திற்கு வழங்கிய மாபெரும் ஆற்றல் அறிவாற்றல். அறிவாற்றலின் மூலம்தான் மனிதன் எல்லா படைப்புகளிலிருந்து வேறுபடுகிறான். ஒரு பொருளை பகுத்தறிவதை, பிரித்து பொருள் உணர்வதை, நன்மை தீமையை தெளிவாக்கிக் கொள்வதை, இது எல்லாவற்றையும் வழங்குவது அவனுக்கு அவனுடைய அறிவு. அன்பானவர்களே, மனிதனுக்கு எந்த விளக்கமாக இருந்தாலும், எந்த ஞானமாக இருந்தாலும், எந்த கல்வி அறிவாக இருந்தாலும் அவன் இரண்டு வழிகளில் தான் பெறுகிறான். ஒன்று, அவனுடைய புலன்கள் வழியாய் பெறுகிறான். கண், காது, மூக்கு போன்ற புலன்களின் வழியாக, ஐம்புலன்கள் என்கிறோம். அந்த ஐம்புலன்களின் வழியாக பெறப்படுகிற அறிவு முதல் வகை. இரண்டாவது, மனிதனுடைய அறிவாற்றல், அவன் மூளை, அவன் சிந்தனை, இது இரண்டாவது. ஆனால் இந்த இரண்டின் மீது மட்டுமே எல்லா விதமான ஞானங்களும் கிடைத்து விடாது. புலன்கள் ஒரு கட்டுப்பாடுடையவை. புலன்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்பால் பார்க்க முடியாது, கேட்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவுகளுக்கு அப்பால் உள்வாங்க முடியாது, அவதானிக்க முடியாது. அறிவாற்றலும் அப்படித்தான். ஒரு குறிப்பிட்ட இடம் வரைதான் மனித அறிவு சிந்தனையை தூண்டும், சிந்திக்க முடியும். அதற்கு அப்பால் சிந்திக்க முடியாது. அதனால்தான் மனித அறிவை குறுமதி என்று சொல்லுவார்கள். அது சிற்றறிவு, அவ்வளவுதான். எனவே இவன் புலன்களாலும் பெற முடியாததை, அறிய முடியாததை, இவன் அறிவாற்றலாலும் விளங்க முடியாததை இவன் புரிந்து கொள்ள மூன்றாவது ஒன்று தேவை. அதைத்தான் முஸ்லிம்கள் தாங்கள் நம்புகிற வஹி என்று சொல்லக்கூடிய இறைவன் வழியாய் வழங்கப்படுகின்ற முடிவுகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். புலன்கள் பொய் பேசும், புலன்கள் தவறிழைக்கும், புலன்கள் தவறிலே இட்டு செல்லும், அறிவாற்றல் தவறான சிந்தனையை தரும், கெட்டதை கூட நல்லது என்று சொல்லும். புலன்கள் தோற்கும் இடத்தில், அறிவு தோற்கும் இடத்தில், என்றைக்கும் உலகம் அழியும் நாள் வரை தோற்காத நன்மைகளை மாத்திரம் வழிகாட்டுவதற்கு பெயர் வஹி என்று சொல்லுகிறோம். அல்லாஹுவின் வழியாய் இந்த மண்ணிற்கு வழங்கப்பட்ட முடிவுகள். அது மார்க்க முடிவுகள் என்று சொல்லுங்கள், ஷரியத் என்று சொல்லுங்கள், islam என்று சொல்லுங்கள், அதற்கு பெயர்தான் வஹி. புலன்களும் அறிவாற்றலும் தோற்கும் இடத்தில் வஹி வெற்றி பெறும். இந்த உலகத்தில் யாருக்கும் எல்லாம் தெரியும் என்று தான் ஒருவன் அறிவாற்றலில் பூரணம் பெற முடியாது. அரபியனுடைய பிரபலமான ஒரு மொழி சொல் உண்டு, ஒரு வழக்கு உண்டு. மனிதா மினல் இல்மி காயத்தஹு ஃபகத் அத்ஹர மின் ஜஹ்லிஹி நிஹாயத்தஹு. எல்லாம் தெரியும் என்று அறிவின் எல்லை வரை எனக்கு உண்டென்று எவன் வாதிடுகிறானோ அவன் அறியாமையின் உச்சகட்டத்திலே இருக்கிறான் என்பதுதான் யதார்த்தம். உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அவர்களுடைய அறிவு முடியக்கூடிய இடத்தில் நம்மை வழிகாட்ட, நாம் சரியாக செயல்பட, நம் பாதையை தெளிவாக கொண்டு செல்ல ஒரு மூன்றாவது ஒன்று தேவை. அதைத்தான் இறைவனின் முடிவு என்றும் வஹி என்றும் நாம் நம்புகிறோம். அது அல்லாஹுவின் அறிவு. நமக்கு தெரியும், கல்வி பயணம் போகிற ஆசிரியர் ஹிதர் அலிஹிஸ்ஸலாம், மாணவர் மூசா அலிஹிஸ்ஸலாம் பயணம் கப்பலில், கப்பலின் ஒரு ஓரத்தில், ஒரு படகின் ஒரு ஓரத்தில் சிட்டுக்குருவி ஒன்று கடலிலே தன்னுடைய அலகால் கடலின் ஈரத்தை தன் அலகால் தொட்டுவிட்டு எடுக்கும். ஹிதர் அலிஹிஸ்ஸலாம் இதை காட்சிப்படுத்தி மாணவர் மூசா அலிஹிஸ்ஸலாமுக்கு விளக்கி சொல்லுவார்கள். மா இல்மி ஒமா இல்முக் வ இல்மு ஜமீஇல் ஹலாயிக் இல்லா கமா அஹத ஹாதல் உஸ்ஃபூர் மினல் பஹர். மூசா, என்னுடைய கல்வி ஞானம், உனது கல்வி ஞானம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளினுடைய அறிவு ஞானம் அத்தனையும் சேர்ந்தால் அல்லாஹுவின் அறிவுக்கு முன்னால் இதோ இந்த சிட்டுக்குருவி அலகை தண்ணீரிலே வைத்து வெளியிலே எடுத்த போது இந்த அலகிலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஈரத்திற்கு சமம் நம்முடைய அறிவாற்றல், கடலுக்கு சமம் அல்லாஹுவினுடைய அறிவாற்றல். கற்றது கையளவு என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த கல்லாதது தானே கடல் அளவு, அது அல்லாஹுவிடத்தில் உள்ளது. அதனால் தான் உங்கள் அறிவும் உங்கள் சிந்தனையும் தோற்கும் இடத்தில் அல்லாஹுவின் முடிவை ஏற்றாக வேண்டும். அதைத்தான் மூன்றாவது அறிவு என்று சொல்லுகிறோம். இந்த அறிவாற்றல் மூலம் இறைவன் நிறைய சாதனைகளை மனித குலத்திற்கு வழங்கியிருக்கிறார். செயற்கையாய் இறைவன் உருவாக்குகிற இயற்கையை தாண்டி செயற்கையாய் நிறையவற்றை அவன் உருவாக்கி கொண்டே இருக்கிறான். இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பம் அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி வந்திருக்கிறது. தகவல் தொழில்நுட்பம் வளர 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 இன்றைக்கு நிறைய மனிதர்களின் தேவைகள் குறைந்து போவதை பார்க்கிறோம். ஏறத்தாழ இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் டிரைவர்கள் இல்லாமல் ஓடுகிற கார் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹோட்டலில் நீங்கள் ஆர்டர் செய்கிற சப்ளை விஷயங்களை, உணவுகளை, உங்கள் பொருட்களை, பதார்த்தங்களை டேபிளுக்கு கொண்டு வந்து தருவதற்கு ஆட்கள் தேவையில்லாமல் ரோபோக்கள் சப்ளை செய்வதை பார்க்கிறோம். ரோபோக்கள் டிரைவிங் செய்வதை பார்க்கிறோம். தகவல் தொழில்நுட்பம் வளர வளர மனிதர்களின், மனித வளத்தின், மனித ஆற்றலின் தேவைகள் குறைந்து கொண்டே போகிறது. சுருங்க சொன்னால் மனிதத்திற்கு மாற்றாய் தகவல் தொழில்நுட்பம் இன்றைக்கு ரோபோக்களை வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் கண்ணுக்கு முன்னாலே பார்க்கிறோமே, பள்ளிவாசலிலே போய் குர்ஆனை கையிலே எடுத்து ஓதியவர்களின் காலம் கொஞ்சம் குறைந்து கொண்டே வருகிறது. அனைவரும் அவர்களுடைய மொபைலை எடுக்கிறார்கள். குர்ஆன் ஆப்பை கையிலே ஆப்பை வைத்து கொண்டு குர்ஆனை ஓத துவங்கி விட்டார்கள். கையில் நேரடியாக குர்ஆனை எடுப்போர் எண்ணிக்கை குறைந்து வருவதை பார்க்கிறோம். தகவல் தொழில்நுட்பம் வளர வளர மனிதர்களின் தேவையும் மனிதவள ஆற்றலினுடைய தேவையும் குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட செயற்கை உருவாக்கங்களின் உச்சகட்டம்தான் இந்த நூற்றாண்டினுடைய மிக பெரும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியாக கருதப்படுகிற ஏஐ என்கிற செயற்கை நுண்ணறிவு குறித்தது. இந்த செயற்கை நுண்ணறிவு எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகளைப் போலவே ஆபத்துகளும் நிறைந்திருக்கிறது, ஆக்கங்களும் நிறைந்திருக்கிறது. ஆக்கங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை தாண்டி மனிதன் அதிகமாக அதை அழிவிற்கும் ஆபத்திற்கும் அபாயங்களுக்கும் தான் பயன்படுத்துவான் என்கிற அச்சம் வருகிற போது அது குறித்து எச்சரிப்பதற்காக நாம் சில விஷயங்களை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏஐயினுடைய வளர்ச்சியை பார்க்கிற போது இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது வருங்காலங்களில் டீச்சர்கள் இல்லாத வகுப்பறைகளை பார்க்க முடியும். இனி ரோபோக்களை வைத்தும் இது போன்ற தொழில்நுட்பங்களை வைத்தும் தான் நடக்கும். டீச்சர்கள் ஆசிரியர்கள் இல்லாத வகுப்பறை நடக்கும். மனிதர்களும் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். எல்லாருக்கும் அது தேவைதானே. உங்கள் வீட்டில் ஒரு பேஷண்ட், ஒரு நர்ஸ் கிடைப்பதில்லை, அல்லது நர்ஸுக்கான சம்பளம், நர்ஸுக்கான தேவை, இதை எல்லாத்தையும் ஒரு ரோபோ ஒரு நர்ஸினுடைய வேலையை பார்க்கும் என்றால் யாருதான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்றைக்கு சீனியர் கேர்களுக்கு பெரிய தேவை இருக்கிறது, கடுமையான தேவை இருக்கிறது. அவர்களுக்கென்று இருக்கிற முதியோர் இல்லங்கள், வயதான பெற்றோரை பார்த்து கொள்ளுவதற்கு ஆள் கிடைப்பது கடினம். ஒரு ரோபோ அந்த வேலையை செய்யும் என்றால், அவர்களை உட்கார வைக்கும் என்றால், படுக்க வைக்கும் என்றால், மாத்திரை கொடுக்கும் என்றால், அவர்களுக்கு தேவையான இடங்களுக்கு கூட்டி செல்லும் என்றால் யார் ஏற்க மறுப்பார்கள்? இனி வருங்காலங்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் அப்படித்தான் வரப்போகிறது. மணி ஒன்பது ஆகிவிட்டது, நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டும். நாம் மறந்து போகிற போது எச்சரிப்பதற்கு அங்கே ஒரு ரோபோ டைமிங் சொல்லி கொண்டிருக்கும் என்றால் யார்தான் ஏற்க மறுப்பார்கள்? ஏஐ தொழில்நுட்பம் இது போன்ற நகர்வுகளை எல்லாம் கடந்து நிறைய ஆற்றல் படுத்தப்படுவதும் உண்டு, அபாயங்களை உள்வாங்கி இருப்பதும் உண்டு. இப்போதே பார்த்தால் மாஃபிங் என்று சொல்லி நிறைய இறந்து போன தலைவர்கள் பேசுகிறார்கள். முன்னாள் முதல்வர்களை, முன்னாள் பிரதமர்களை, என்றைக்கோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே இறந்து போனவர்களை அச்சு அசலாக அந்த உருவங்களை வைத்து அப்படியே அவர்கள் நடப்பதும் பேசுவதும். ஒரு நூறு இருநூறு வருஷங்களுக்கு முன்னாலே இறந்து போனவர்கள் எழுந்து வருவது பேசுவது மட்டுமல்ல, அவர்களெல்லாம் கூட்டாக சேர்ந்து பேசிக் கொள்ளுகிறார்கள். உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியும். லேசாக ஒரு சின்ன ஃபேசியல் டிஃபரன்ஸை தவிர ஏஐ என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு வேகமாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். மனிதர்கள் இதை வரவேற்க துவங்கி விட்டதற்கு பல்வேறு காரணம். ஒன்று, காலதாமதம் இல்லாமல் வேலை செய்து முடிக்கிறது ரோபோ. ஓய்வு தேவையில்லாமல் வேலை செய்கிறது இந்த தொழில்நுட்பம். சோர்வே இல்லாமல் வேலை செய்கிறது இந்த தொழில்நுட்பம். எனவே ஏஐயை கம்பளம் விரித்து வரவேற்க துவங்கி இருக்கிறது உலகம். ஆனால் ஒன்று உண்டு, மனிதத்துக்கு மாற்றாக கொண்டு வரக்கூடிய எந்த கண்டுபிடிப்பும் அல்லாஹ் உருவாக்கிய மனிதத்திற்கு ஈடாகாது. நீ தொப்புன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்தா பாவமே கை தூக்குவோமே அப்படின்னு சொல்லி மனிதன் வருவான், ரோபோ வராது. அதற்கு ஏற்கனவே தரப்பட்ட வேலையை மாத்திரம் செய்யும். உன்னை எழுப்ப வேண்டும் என்றால் எழுப்புகிற வேலைதான் செய்யும். தடுமாறி நீ கீழே விழுந்தால் தூக்கி விடாது. மனிதம் வேறு, இயந்திரம் வேறு. எந்திரத்தை நோக்கி நகருகிற ஏஐ தொழில்நுட்பம் வருங்காலத்தில் என்ன மாதிரியான அபாயங்களை ஏற்படுத்தும் என்பதும் நிறைய நாம் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. அன்பானவர்களே, அணு ஆயுதம் எப்படி ஆபத்தானதோ, கொரோனா போன்ற நோய் தொற்றுகள் எப்படி ஆபத்தானதோ, அதுபோலவே ஏஐயும் ஆபத்தானது என்பதை சர்வதேச அளவில் இது குறித்த நுணுக்கங்களை, நுண்ணறிவுகள் குறித்த நுணுக்கங்களை தெரிந்தவர்கள், அது குறித்து நுண்மா நுழைவுழைத்தோடு ஆய்வு அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள்.
அவர்களின் அறிக்கைகள் நாள்தோறும் இதனுடைய அபாயத்தை சங்கூதி கொண்டே இருக்கிறது. சொல்ல போனால் இந்த தொழில்நுட்பத்திற்கு வித்திட்ட முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுகிற ஜெஃப்ரி ஹிண்டன் என்பவர் சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கூகுளிலே இருந்து வெளியேறி இருக்கிறார். என்னவென்றால், ஏஐயினுடைய ஆபத்தை நான் உலகத்திற்கு சொல்ல வேண்டும், அதற்கு நான் எதற்கு கீழேயும் இருக்கக்கூடாது, எனவே என் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு நான் உலகத்திற்கு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் ஆபத்தை சொல்ல போகிறேன் என்று கிளம்பி இருக்கிறார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எந்த காலத்திலும் அது ஏஐயோ இன்னமும் இதைவிட வேகமாகவும் வேறு ஏதாவது வருகிற போது கூட அல்லாஹுவினுடைய படைப்புகள், அவன் வழங்கிய ஞானம், அதனுடைய அறிவாற்றல், அவன் கண்டுபிடித்த மனிதம், இந்த உயரத்தை நாம் எட்ட முடியாது. குர்ஆன் இவர்களுக்கெல்லாம் சவால் விடுகிற எத்தனையோ நிகழ்வுகளை உள்ளே வைத்திருக்கிறது. ஏஐயில் ஏதாவது சில விஷயங்களை செய்து விட்டதனுடைய பிரம்மாண்டத்தை, பிரமிப்பை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பேசுகிறார்கள், சிலாகிக்கிறார்கள். ஆனால் குர்ஆனை வழி திறந்து பார்த்தால் நாம் அந்த தொழில்நுட்பத்துக்கெல்லாம் எப்ப போவோம்னு தெரியாது. முன்னூறு வருஷம் தூங்க வைக்க வேண்டும், எந்த கருவியாலும் முடியாது. முன்னூறு வருஷம் தூங்கியவர்களின் வரலாறு குர்ஆன்ல உண்டல்லவா? முடிகள் வளரக்கூடாது, நகங்கள் வளரக்கூடாது, வயசும் ஆகக்கூடாது, முன்னூறு வருஷம் தூங்க வேண்டும். இந்த தொழில்நுட்பத்திற்கெல்லாம் உலகம் வர முடியாது. இறைவனுடைய பார்வை என்பது வேறு. ஏறத்தாழ நூறு ஆண்டுகளாக, நூற்றாண்டுகளாக இல்லை, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஃபிரௌன் போன்றவற்றின் உடலை பாதுகாத்து வைத்திருக்கிறான் அல்லவா? அந்த தொழில்நுட்பத்திற்கு நாம் செல்ல இன்னும் வெகு காலம் பிடிக்கும். குர்ஆனில் எத்தனை எத்தனை தன் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு பேசுகிற எறும்பினுடைய பாடம் குர்ஆனிலே நிறைய இருக்கிறது. நான் சொல்லி தேனி கூடு கட்டியது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தேனியினுடைய கூடும் அதனுடைய அமைப்பும் அது தேன் சேகரிக்கும் விதமும் அதிலே ராணி தேனிகளும் மற்றவைகளும் அதனுடைய கூட்டினுடைய அடுக்குகளும், எங்காவது மரங்களின் ஆழம், பெரிய பெரிய மரங்களுக்கு கீழும் பாலங்களுக்கு கீழும் தேன் கூடு கட்டுகிற ஒரு தேன் உலகத்திற்கு சொல்லுகிற விந்தைக்குரிய தொழில்நுட்பம் நாம் அடைவதற்கு வெகு காலமாகும். சொல்ல போனால் அந்த புழு பூச்சிகளை விடவும் தொழில்நுட்பத்திலே நாம் குறைவாகத்தான் இருக்கிறோம். அது எறும்பாகினும் தேனியாகினும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறானே, மிகவும் மிகவும் பலவீனமான வீடு சிலந்தியின் வீடு. ஆனால் சிலந்தியினுடைய கூடு கட்டுகிற தொழில்நுட்பம், இந்த ஸ்பைடரினுடைய அந்த வலை, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய சிவில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உள்ள இன்ஜினியரிங் துறையில உள்ளவர்களெல்லாம் அதனுடைய பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்து போகிறார்கள். அது கூடு கட்டுவது, அது ஊதினால் பறந்து போய்விடும். நாம் எட்டுக்கால் பூச்சி என்று சொல்லுவோம். அங்கங்கே வீடுகளில் ஒட்டடைகளாய் சேர்ந்து கொள்ளும். அது அமைக்கிற கூடு கட்டுகிற அந்த கட்டமைப்பு மனிதனுக்கு வருவதற்கு வெகு காலம் பிடிக்கும்.
நாடுகளை கடந்து, தொலைதூரங்களை கடந்து, பல்லாயிரம் மைல்களை கடந்தெல்லாம் தகவல்களை கொண்டு வந்து தருகிற உதுகுது போன்ற பறவைகளினுடைய செய்திகள் குர்ஆனிலே உண்டு. இதெல்லாம் எதற்கு என்று சொன்னால், ஆயிரம் தொழில்நுட்பங்களை மனிதன் முன்னோக்கி கொண்டே போனாலும் அது செயற்கை வேறு, அல்லாஹுவால் அமைக்கப்பட்டிருக்கிற இயற்கை வேறு. நம்முடைய அறிவு அவ்வளவு அபாரம் என்று சொல்லிவிட முடியாத அளவுக்கு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்பால் பறந்து கொண்டிருக்கிற விமானத்தை காணவில்லை என்கிற புலம்பல் துன்யாவுடையது. சமீப காலங்களில் நடந்ததல்லவா, காணாமல் போன விமானம் விமானம் சர்வதேச பத்திரிகைகள் எல்லாம் எழுதியது. வானம் மேலே எடுத்துக்கொண்டதா அல்லது பூமி கீழே இழுத்து உள்ளே வாங்கி கொண்டதா? நூற்றுக்கணக்கான பயணிகளோடு பதினாலு கண்ட்ரிகளினுடைய நாடுகளினுடைய விஞ்ஞான தொழில்நுட்பம் சேர்ந்து தேடியும் விமானம் கிடைக்கவில்லை. நாசா உள்ளிட்ட அத்தனையும் தோல்வியை ஒப்புக்கொண்ட தருணம் உலகத்தில் இன்றைக்கும் பார்க்கிறோம். அன்பானவர்களை, ஒன்று தெரிகிறது, அல்லாஹு படைத்த அல்லாஹு உருவாக்கிய இயற்கை என்பது வேறு, செயற்கை நுண்ணறிவு என்பது நிறைய இடர்பாடுகளோடு தான் இருக்கும். இன்றைக்கு வந்திருக்கிற ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய ஆபத்துகள் ஏராளம். அதனுடைய அபாயங்களை குறித்து தொடர்ந்து அபாய சங்கு ஊதிக்கொண்டே இருக்கிறார்கள் இந்த துறை சார்ந்த பெரியவர்கள், மூத்தவர்கள், முன்னோடிகள், இந்த துறை குறித்த நல்ல அறிவு பெற்றவர்கள். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது நிறைய அபாயங்களை வருங்காலத்தில் தோற்றுவிக்கலாம். எப்படி ஒரு குற்றவாளிக்கு கண்டுபிடிப்பதற்கு இதை உதவுமோ, அதைவிட அதிகமாய் குற்றம் செய்யாதவர்களை செய்ததாய் சித்தரிக்க முடியும். ஒரு குற்றத்தினுடைய பின்புலத்தில் நிறைய விஷயங்களில் ஏஐயை பயன்படுத்த முடியும். இப்போதும் கூட ஆபாசங்களை, படங்களை, வீடியோக்களை பரப்புவதற்கு இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிற போது மனித குலம் மோசமான சீரழிவை சந்திக்கும். இங்கே ஒரு ரெண்டு மூன்று விஷயங்கள் இந்த ஏஐ குறித்த விஷயங்களில், செயற்கை நுண்ணறிவு குறித்த விஷயத்தில் நம்முடைய சமுதாயத்திற்கு தேவை, மனித குலம் சிந்திக்க வேண்டும். ஒன்று, அல் குர்ஆன் சொல்லுகிறது, வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வா, தேவையான சக்தியை நீங்கள் தயார்படுத்துங்கள், தயார்படுத்தி வையுங்கள். கல்வியாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், பொருளாதாரம் இருக்கலாம், இது போன்ற மீடியாக்களாக இருக்கலாம், இந்த செயற்கை நுண்ணறிவாக கூட இருக்கலாம். இதையும் படிக்காமலும் தெரியாமலும் விட வேண்டாம், இதையும் தெரிய வேண்டும் ஆக்கத்திற்கு பயன்படுத்துவதற்காக. பொதுவாக இந்த சமுதாயத்திற்கு மிக முக்கியமான மூன்று தேவைகள் இருக்கிறது. muslim சமுதாயத்தை சொல்லுகிறேன். இன்டலெக்சுவல்களின் தேவை உண்டு, அறிவு ஜீவிகள் கட்டாய தேவை இன்றைக்கு.
ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்லக்கூடிய துறை சார்ந்த நிபுணத்துவம், அந்த நிபுணத்துவம் இன்றைக்கு கட்டாயமாக நமக்கு தேவை. மூன்றாவது ஊடக சக்தி, மீடியா பர்சன்ஸ் கண்டிப்பாக தேவை. இந்த மூன்றும் இன்டலெக்சுவல்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ், மீடியா பர்சன்ஸ், இந்த மூன்றும் சமீப காலத்தில் உலக நகர்வுகளை பார்க்கிற போது அடுத்த கட்ட வளர்ச்சியை அடியெடுத்து வைக்க இந்த மூன்றும் கட்டாயம் தேவை. இதுவெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று சொல்லி ஒதுக்கிவிட்டு வெறுமனே சஜிதாவும் நோன்பும் மாத்திரம் கரை சேர்த்து விடாது. ஒரு ஒரு muslim உம்மத்திற்கு தேவையான முன்னேற்றங்களை நோக்கி நகருகிற போது இது போன்ற தொழில்நுட்பமும் படிக்கப்பட வேண்டும், ஆராயப்பட வேண்டும், கற்கப்பட வேண்டும். இது குறித்த தெளிவுகள் அடையப்பட வேண்டும். ஏன் தெரியணும் தெரியுமா? இது இரண்டாவது செய்தி. ஈமானுக்கான எச்சரிக்கைகளும் வருங்காலத்தில் ஏஐ குறித்த செயற்கை நுண்ணறிவினுடைய அபாயங்களை யோசிக்கிற போது நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் இணையதளங்களிலே தேடி பாருங்கள். ப்ளூ பீம் என்று சொல்லி ஒரு ப்ராஜெக்ட், அது ப்ளூ பீம். என்ன ப்ளூ பீம் தெரியுமா? ஏஐயினுடைய அடுத்த கட்டம். மக்களின் கண்களை, மக்களின் சிந்தனையை இதே தொழில்நுட்பம் மூலமாக லேசாக ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வந்து எதையும் நம்ப வைப்பார்கள். அது முடியுமாம். இதுதான் இங்கே எச்சரிக்கை. குர்ஆன்ல வருது இல்லையா, அந்த சூனியக்காரர்கள்லாம் கைத்தடிகளை போட்டாங்க, அது பாம்பா மாறுச்சுன்றதல்ல. சஹரு அயுனன்னாசி வஸ்தர்ஹபூஹும், பாம்பாக மாறுறதல்ல, மக்களின் கண்களை அவர்கள் வசியம் செய்து விட்டார்கள். கண்ணுக்கு பாம்பாய் தெரியும், அங்கே கைத்தடி பாம்பாக மாறவில்லை சூனியக்காரர்களுடையது. என்ன சொல்லுகிறான் அல்லாஹ்? சஹரு அயுனன்னாஸ், மக்களின் கண்களை அவர்கள் வசீகரித்துக் கொண்டார்கள், மக்களின் கண்களை கவர்ந்திழுத்துக் கொண்டார்கள். அந்த கண்களுக்கு அப்படி தெரியும். இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக நாளை அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகலாம். எந்த மாதிரி உருவாகலாம், அதனுடைய அபாயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு நைன்டி போர்ல சர்கி மானஸ்ட் அப்படிங்கிறவரு இந்த நாசாவில் ஒரு ப்ராஜெக்ட் அறிமுகம் செய்கிறார். இந்த ப்ராஜெக்ட் என்ன தெரியுமா? ரொம்ப டாப் சீக்ரெட் ப்ரோக்ராம். தொழில்நுட்பத்தின் மூலமாக நாளடைவில் மக்களிடத்தில் ஒரு போலியாக பக்தி பிம்பத்தை உருவாக்க முடியும். ஒரு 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 ஃபேக் டிவைன் மெசேஜ் ஒன்றை கொடுக்க முடியும். ஃபுல்லா தயாரிச்சு வானத்தில இருந்து ஈசா இறங்குவது போல ஒரு தொழில்நுட்பம். மக்களின் கண்கள் மழுங்கடிக்கப்படும், அவர்களின் சிந்தனையில ஏற்றப்படும். கொரோனாவுல ஏற்றப்பட்டது போல நாமளும் மௌத்தாயிருவோம், எல்லாரும் மௌத்தாகிறாங்க, கொரோனா வந்துருச்சு, கொரோனா வந்துருச்சு. கொரோனா என்பது ஒரு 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 மனித மனித ஜுரமாக எல்லாரையும் பற்றி கொண்டதல்லவா? ஒரு ஒரு டிவைன், ஒரு ஃபேக் டிவைன் ஏற்படுத்த முடியும். ஈசா இறங்குகிறார்.
அல்லது தஜ்ஜால் இறங்குகிறார். ஹதீசுகளில் வேதங்களில் வந்திருக்கக்கூடிய அடையாளங்களை வைத்து ஒற்றை கண்ணனாக, இப்படி நெற்றி, இப்படி முகம், இப்படி அமைப்பு, தஜ்ஜால் இறங்குகிறான். உலகத்தில இருக்கிற எல்லோருக்கும் பார்த்தால் தெரியும் வண்ணம் ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்க முடியும் என்று நைன்டி போர்ல நாசாவில வச்சிருக்கிற அவர் முன்வைத்த சீக்ரெட் ப்ராஜெக்டில் இதெல்லாம் இருக்கிறது. நாளை அப்படி ஒன்று வருகிற போது என்ன நடக்கும் தெரியுமா? ஆ, ஈசா வந்து விட்டார், ஏற்க தொடங்குவார்கள் லட்சக்கணக்கான பேர். இதோ தஜ்ஜால் வந்து விட்டான், ஏற்க துவங்குவார்கள். கற்பனைன்னு நினைக்க வேணாம், சாத்தியக்கூறுகள் இருப்பதாக ஒரு பெரிய குழு அதற்கான, சொல்ல போனா இது வந்து ஒரு ஒரு ஈமானிய அட்டாக். இது இஸ்லாமிய நம்பிக்கைகளுக்கு ஒவ்வொருத்தரும் கொண்டிருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையின் மீதான அட்டாக். தஜ்ஜாலை பத்தி ஹதீஸ்ல வர்றது என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லுவாங்க, அதாவது எல்லாருடைய அவனை குறித்த அச்சம் அத்தனை பேருடைய கண்களிலும் பற்றி கொள்ளும். ஆட்டோமேட்டிக்காகவே தஜ்ஜாலை பார்க்கிற போது ஒரு பீதி, அத்தனை பேரும் சாஞ்சிருவாங்க, நிறைய பேர் சாய்வாங்க, அவனை ரப் என்று ஏற்பார்கள், சஜிதா செய்வார்கள் எல்லாம் ஹதீஸ்ல வருகிறது தஜ்ஜாலை குறித்து. ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மாமின் நபியின் இல்லா வகது அந்தர கௌமகு பி தஜ்ஜால். எந்த நபியும் தஜ்ஜாலை குறித்து தன்னுடைய கூட்டத்திற்கு எச்சரிக்காத நபியே இல்லை. பின்னொரு காலத்தில் வரும். என்ன பின்னொரு காலத்தில் வரும்? அவன் என்ன மனித உருவத்தில் இறங்குவானா? இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தஜ்ஜாலின் வருகையை அல்லது ஒரு ஒரு செகண்ட் கம்மிங் என்று சொல்லக்கூடிய ஈசாவின் வருகையை இந்த தகவல் தொழில்நுட்பத்தால் கட்டமைக்கப்பட்டால் எல்லா பக்கம் கொரோனா வந்துருச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி ஏராளமாக மக்கள் நம்ப துவங்குவார்கள், ரப்பென்று ஏற்க துவங்குவார்கள், சஜிதா செய்வதற்கும் சொல்லுவார்கள். ஒரு ஒரு சின்ன model two thousand twenty four, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சைனா ஒரு டிராகன் வடிவமைத்து வான்வெளியில அந்த டிராகன் நீந்துறது நெளியறது எல்லாத்தையும் காட்டுச்சு. ஒட்டுமொத்தமாக நாடே பார்த்துச்சு. ஸ்கை, டிராகன் ஸ்கை உருவாக்க முடியுமா? தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டது. எந்த டிராகனும் எங்கிருந்தும் வரல. தொழில்நுட்பத்தால் அப்படி உருவாக்க முடியும் என்கிற போது நாளைக்கு இது ஈமானின் மீதான அட்டாக்கு, ஈமானின் மீதான ஒரு ஒரு தாக்குதலாக அமையும். ரொம்ப எச்சரிக்கையோடு தொழில்நுட்பத்தை கையாள வேண்டும். ஏஐ போன்றவைகளால் ஏற்படுகிற ஆபத்துகளில் ஈமானிய ஆபத்துகளும் உண்டு. ஈசா வருவதாக சொல்லலாம், தஜ்ஜால் வந்துவிட்டதாக சொல்லலாம். அத்தனையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய வேலை என்பதை, அதற்கு பின்னாலே இருக்கிற சூட்சுமத்தை, விஞ்ஞானத்தினுடைய அதிர்வை நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, எந்த தொழில்நுட்பமும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கிய ஆற்றலை வைத்து கண்டுபிடிக்கிற போது, மூணாவது செய்தி, நாம் தானாக வாயில வர வேண்டியது என் ரப்பு எங்களுக்கு கொடுத்த அருள் இது என்று சொல்ல வேண்டும். நம்முடைய அறிவு என்று தம்பட்டம் அடிக்கக்கூடாது, நம்முடைய தொழில்நுட்பம் என்று மார்தட்டக்கூடாது. கண்டுபிடிக்க வைத்ததும் அதை பயன்படுத்த வைப்பதும் இறைவன். நீங்களும் உங்கள் முன்னோர்களும் அறியாத கண்டுபிடிப்பெல்லாம் வரும் என்பது நபிகளாரின் வாக்கு. அந்த வரிசையில் தான் ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தை பார்க்க வேண்டும். எல்லா விதமான ஞானங்களும் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்ட உலகை ஆண்ட பேரரசர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாயிலேயே சொல்லுவாங்கல்ல, வ ஊத்தினா மின் குல்லி ஷை, எங்களுக்கு நாங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டோம். படைப்புகள் அத்தனை பேரோடும் பேசியவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஆனா என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் ரப்பு எனக்கு கொடுத்த அருள், அவ்வளவுதான். உலகத்திலே பெரிய பெரிய சுவரை பெருஞ்சுவரை கட்டி முடித்து விட்டு கியாமத்து நாள் வரை நின்று நிலைக்கிற ஒரு பயங்கரமான சுவர் கட்டட பணியை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டி முடித்த துல்கர்னைன் என்ன சொன்னார் தெரியுமா? ரஹ்மத்தம் மின் இந்தி ரப்பி, இது வந்து என்னுடைய அருளால் எனக்கு கிடைத்தது என்று சொல்லுவார். ஆதா ரஹ்மத்தும் மின் ரப்பி, என் ரப்பினுடைய அருள். இந்த சிந்தனை தான் எந்த கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாலையும் நமக்கு வர வேண்டும். கடைசியாய் ஒரு செய்தி, நீங்கள் எந்த கண்டுபிடிப்புகள் வருகிற போதும் ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களால் இஸ்லாமிய ரீதியான தாக்குதல்கள், கொள்கை தாக்குதல்கள், இஸ்லாத்தினுடைய தௌஹீதுக்கு எதிரான தாக்குதல்கள், இது போன்ற கியாமத்து நாளின் அடையாளங்களை குறித்த குழப்பங்கள், இவைகளெல்லாம் வருகிற போது மிக முக்கியமான வேலை, இப்படி ஒரு தொழில்நுட்பம் இன்ன செய்தியை சொல்லுகிறது, இது சரியா, மார்க்க பார்வையில் என்ன என்பதை தயவு செய்து மார்க்க அறிஞர்களோடு, நீங்கள் அவ்வப்போது ஆலோசனை செய்து கொள்ளக்கூடிய அறிஞர் பெருமக்களோடு கலந்தாலோசியுங்கள். குர்ஆன் சொல்லுகிறபடி தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்கிற அடிப்படையில் எந்த தொழில்நுட்பத்தினுடைய நல்லது கெட்டதுகளை அறிஞர் பெருமக்களிடத்திலே ஆலோசித்துத்தான் முடிவுக்கு வர வேண்டும். அபாயங்கள் நிறைந்திருக்கிற ஏஐ தொழில்நுட்பம் ஆக்கத்திற்கு மட்டும் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனிடம் துவா செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அறிவியல் கண்டுபிடிப்புகளை எல்லாம் ஆக்கத்திற்கும் மார்க்க வளர்ச்சிக்கும் மனிதர்களின் மேம்பாட்டிற்குமாக இறைவன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.